கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். ஸ்கூலுக்கு போயிட்டு பேனா பிடிக்கக்கூடிய வயசில் இன்றைக்கி இருக்கக்கூடிய குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கத்தியை பிடிச்சி கொலை பண்ணுற அளவுக்கு மனநிலைக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு வேதனையான ஒரு சம்பவத்தை பற்றியும், தொழிற்போட்டியின் காரணமாக சினிமாவை மிஞ்சக்கூடிய விதமாக இளைஞர்கள் சிலர் கார்களை நேருக்கு நேர மோதி அராஜகம் செய்து கொண்ட சம்பவத்தையும், தகாத உறவுகள் காரணமாக ஒரு பெற்ற தாயே கொலைகாரியாக மாறின ஒரு சம்பவத்தை பற்றியும் தான் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
9 வயது மாணவனை கத்தியால் குத்தி கொலை செய்த 13 வயது சிறுவன்.
மதுரை மாவட்டம் மேலூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய கத்தப்பட்டி சுங்கச்சாவடி பக்கத்தில் ஒரு தனியார் ஃபவுண்டேஷன் சார்பில் செயல்பட்டு வரக்கூடிய ஒரு உருது பள்ளியில் அங்கேயே தங்கி படிச்சுக்கிட்டு இருந்த இரண்டு மாணவர்களுக்கிடையில் ஏற்பட்ட பிரச்சனையில் பீகாரை சேர்ந்த ஒரு மாணவனை சக மாணவனை காய்கறி வெட்டக்கூடிய கத்தியால் குத்தி கொலை பண்ணிட்டு பக்கத்தில் இருந்த கழிவுநீர் தொட்டியில் வீசி சென்ற அதிர்ச்சிகரமான சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
இன்றைய காலகட்டங்களில் கல்விக்கூடங்களில் மாணவர்களுக்கிடையே நடக்கும் குற்றங்கள் எல்லையில்லாமல் சென்று கொண்டிருக்கிறது என்றே கூறலாம். அதிலும் கல்வி கற்பதற்கான அர்த்தமே இல்லாதபடி கல்விக்கூடங்களிலேயே குற்றங்கள் நடப்பதுதான் வேதனை. சமீப காலமாகவே பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் அவர்களுடைய வயதுக்கும் மீறிய தவறுகளையும் குற்றங்களையும் புரிந்து வருகின்றனர் என்பதை பல சம்பவங்கள் நமக்கு உணர்த்தியிருக்கின்றன. உதாரணமாக, மாணவர்கள் சமூக வலைதளங்களை பார்த்து நாட்டு வெடிகுண்டுகளை தயார் செய்து சோதித்து பார்த்து அதனை வீடியோவாக எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டு அதிர்ச்சியை ஏற்படுத்தினர். நாங்குநேரியில் சாதிய வன்மத்தால் 9ஆம் வகுப்பு படிக்கும் சக மாணவனையே அரிவாளால் வீடு புகுந்து வெட்டிய சம்பவமும் சமூகத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியதோடு பாழாகி வரும் இளம் சமுதாயத்தினரின் அவல நிலையை தோலுரித்து காட்டியது. இதுபோன்று பள்ளிக்கூடங்களில் படிக்கும் மாணவர்களிடையே காணப்பட்ட குற்றங்களுக்கிடையே பல சம்பவங்களால் இன்றைக்கு சீர்திருத்த பள்ளிகள் நிரம்பி வருகிறது என்றே கூறலாம். இது போன்ற சூழ்நிலையில் மதுரை மாவட்டம் மேலூர் கத்தப்பட்டியில் உருது பள்ளியில் நடந்த ஒரு சம்பவத்தில் 9 வயது மாணவனை 13 வயதான மாணவன் காய்கறி நறுக்கும் கத்தியால் குத்தி கொலை செய்து சடலத்தை மறைத்த சம்பவம் மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
மேலூர் 4 வழிச்சாலை சுங்கச்சாவடி அருகே கத்தப்பட்டியில் தனியார் பவுண்டேஷன் சார்பில் இயங்கி வரும் உருது பள்ளியில் பீகார் மாநிலத்தை சேர்ந்த 13 மாணவர்கள் தங்கி படித்து வந்துள்ளனர். இந்நிலையில் நேற்று முன்தினம் அங்கு படித்த 9 வயது ஷானவாஸ் என்ற மாணவன் இல்லாததை கவனித்த பள்ளி நிர்வாகத்தினர் ஷானவாஸை பல இடங்களிலும் தேடி பார்த்திருக்கின்றனர். ஆனால் சிறுவன் குறித்து எந்த தகவலும் கிடைக்காததால் மேலூர் போலீசாருக்கு புகார் அளித்தனர். இதையடுத்து புகாரின் அடிப்படையில் அங்கு வந்த மேலூர் போலீசார் நடத்திய தீவிர விசாரணையில் திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்தது.
பொதுவாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விடுதிகளிலும், அதாவது பள்ளி கல்லூரி விடுதிகளாக இருக்கட்டும், இது போன்ற குரான் போன்ற பயிலக்கூடிய பள்ளி நிர்வாகங்கள் இருக்கக்கூடிய விடுதிகளாக இருக்கட்டும், எந்த மாதிரியான விடுதிகளாக இருந்தாலும் மாணவர்கள் குழந்தைகள் தங்கக்கூடிய பகுதிகளில் 24 மணி நேரமும் அவர்களை கண்காணிக்கும் விதமாக சிசிடிவி கேமராக்கள் மூலம் கண்காணிப்பதோடு அந்த பள்ளி நிர்வாகம் 24 மணி நேரமும் அவர்களை கண்காணிப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்ய வேண்டும். அப்படி செய்தால் மட்டுமே இது போன்ற குற்ற சம்பவங்கள், தவறான சம்பவங்கள், கொலை குற்றங்கள் நடைபெறாமல் தடுக்க முடியும். தொடர்ந்து தமிழ்நாட்டில் இது போன்ற சம்பவங்கள், மாணவர்கள் வெட்டப்படுவதும் குழந்தைகள் கொலை செய்யப்படுவதும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இதை தடுப்பதற்கு முழு நேரமும் அவர்களை தங்களுடைய கண்காணிப்பிலே வைத்துக் கொள்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் அந்தந்த நிறுவனங்களும் நிர்வாகமும் அரசும் முனைப்போடு செய்திட வேண்டும்.
மாணவர் ஷானவாசம் ரொம்ப நேரமாக காணலை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட அந்த ஸ்கூல் நிர்வாகத்தினர் பள்ளியின் பல இடங்களையும் தேடியும் சிறுவனை கண்டுபிடிக்க முடியல. பள்ளி நிர்வாகத்தினர் மேலூர் காவல்துறையினருக்கு உடனே ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. இதனை அடுத்து காவல்துறையினர் மேற்கொண்ட விசாரணையில் வெளிவந்த திடுக்கிடக்கூடிய தகவல்கள் என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
உருது பள்ளி நிர்வாகத்தின் புகாரின் அடிப்படையில் பள்ளிக்கு வந்து அங்குள்ள மாணவர்களிடம் காணாமல் போன ஷானவாஸ் குறித்து விசாரித்த பொழுது அதே பள்ளியில் படிக்கும் 13 வயதான ஷம்சத் என்ற சக மாணவனுடன் தகராறு இருந்து வந்தது தெரிய வந்தது. பின்னர் போலீசார் ஷம்சத்திடம் ஷானவாஸ் குறித்து விசாரித்த பொழுது அவன் கூறிய பதிலை கேட்டு பள்ளி நிர்வாகமே மிரண்டு போனது. ஆம், கடந்த வெள்ளிக்கிழமை இரவு ஷானவாஸ் ஷம்சத்தின் தாய் குறித்து தவறாக பேசியதால் ஆத்திரமடைந்து காய்கறி நறுக்கும் கத்தியால் ஷானவாஸை குத்தியிருக்கிறார். அதில் அவன் இறந்துவிடவே அவனது உடலை அருகில் உள்ள கழிவுநீர் தொட்டியில் போட்டு மறைத்துவிட்டு எதுவும் தெரியாததைப் போல சென்று விட்டதாக கூறியிருக்கிறார். இதைத் தொடர்ந்து கழிவுநீர் தொட்டியில் இருந்து ஷானவாஸின் உடலை மீட்ட போலீசார் பிரேத பரிசோதனைக்காக மேலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் நடைபெற்ற சம்பவம் குறித்து மேற்கொண்டு விசாரணை நடத்தி வரும் நிலையில் உடன் பயின்ற மாணவனை சக மாணவனே கத்தியால் குத்தி கொலை செய்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அதிலும் சமீப காலமாக தொலைக்காட்சிகள் மற்றும் திரைப்படங்களில் அதிக வன்முறை காட்சிகள் எந்தவிதமான வரைமுறையும் ஒளிவு மறைவும் இல்லாமல் காட்டப்படுவதால் இது போன்ற விபரீத எண்ணங்களும் வன்முறைகளும் இயல்பாகவே சிறார்கள் மனதில் குடிகொண்டு விடுகிறது.
போதாத குறைக்கு மனிதனின் ஒரு அங்கமாகவே மாறிப்போன செல்போன்களும் அதில் பதிவிறக்கம் செய்ய வரும் வன்முறைகள் நிறைந்த ரத்தம் தெறிக்கும் வீடியோ கேம்களும் இன்றைய சிறார்களின் மனம் வன்மத்தாலும் குரோதத்தாலும் நிரம்பி வழிவதே இது போன்ற விபரீதங்களுக்கு காரணமாக அமைகிறது.
இது மிகவும் வேதனைக்குரிய விஷயமாக பார்க்கப்பட வேண்டிய விஷயம். ஏனென்றால் சிறு குழந்தைகளை வைத்து ஒரு சமூக பொறுப்போடு ஒரு நிர்வாகத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த நிர்வாகம் அந்த குழந்தைகளுக்கு முழு பொறுப்பேற்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. தன்னுடைய பிள்ளைகள் சமுதாயத்திற்காக பணியாற்ற வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு இது போன்ற இறைப்பணிகளிலே ஈடுபட வேண்டும் என்பதற்காக குழந்தைகளை வெளியூர்களிலே சென்று இது போன்ற பள்ளிவாசல்களிலே கல்வி கற்க வேண்டும் என்பதற்காக அனுப்பி வைக்கும் பொழுது இப்படியான ஒரு தவறான சம்பவங்களால் ஒரு குழந்தையினுடைய உயிர் இன்றைக்கு பறிக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக அந்த பள்ளி நிர்வாகம் முழு பொறுப்பேற்க வேண்டும். பாதிக்கப்பட்ட குழந்தையினுடைய பெற்றோர்களுடைய நிலையை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இப்படி படிக்கின்ற வயதில் ஒரு கொலை செய்கின்ற அளவிற்கு 13 வயது சிறுவனுடைய மனநிலை சென்றிருக்கிறது என்றால் அந்த நிர்வாகம் என்ன கற்றுக் கொடுக்கிறது என்பதை நாம் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். அதே போன்று அது போன்ற பள்ளிகளிலே மாணவர்களுக்கு அந்த குரான் போன்ற கல்விகளை மட்டும் கொடுக்காமல் அவர்களுக்கு மனரீதியான மனதை பக்குவப்படுத்தக்கூடிய ஆலோசனைகள், அதாவது கவுன்சிலிங் வழங்கப்பட வேண்டும் என்றும் அதற்கான சிறப்பு வகுப்புகளை பள்ளி நிர்வாகம் ஏற்பாடு செய்து மாணவர்களுடைய மனதை பக்குவப்படுத்தக்கூடிய அனைத்து விதமான வேலைப்பாடுகளையும் செய்ய வேண்டும்.
13 வயதே ஆன ஒரு மாணவரை கூட படிக்கக்கூடிய சக மாணவரை ஒரு சாதாரணமான பிரச்சனைக்காக கத்தியால குத்தி கொலை பண்ணது மட்டும் இல்லை, அந்த உடலை யாருக்கும் தெரியாமல் சாக்கடையில் போட்டு மறைக்கக்கூடிய அளவுக்கு காலம் இன்னைக்கு போயிடுச்சு அப்படிங்கிறத நினைக்கும் போதே நெஞ்சம் பதட்டமாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு இதுக்கெல்லாம் காரணம் என்ன? 13 வயசில் கொலை பண்ணி இப்படியெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா, சமூக வலைத்தளங்கள், அப்புறம் சினிமாக்கள், அவங்க பார்க்கக்கூடிய காட்சிகள் நம்ம இப்படியெல்லாம் பண்ணலாம் அப்படின்றத செய்ய வைக்குது. ஆனால் அதற்கு பின்னாடி என்ன மாதிரியான விபரீதங்களாக நடக்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. சினிமாக்களும் சமூக ஊடகங்களும் அதை வந்து காமிக்கிறது கிடையாது. அதனால தான் அப்படி நடக்குது. இனிமேல் வரக்கூடிய காலங்களையாவது இது மாதிரி நடக்காமல் இருக்கும் அப்படின்னு நம்புவோம்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.